ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr kr.vijaya நடித்த 7 தோல்வி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் 100 நாட்கள் ஓடாத படங்கள் தோல்வி படமாகவே கருதப்படும். அதற்கு காரணம், சென்னையில் 3 அல்லது 4 திரையரங்கிலும் மற்ற பெரிய ஊர்களில் பெரிய நகரங்களில் ஒரு தியேட்டரில் மட்டும்தான் படங்கள் திரையிடப்படும். அதனால் 100 நாள் ஓடினால்தான் வெற்றி படம் என்று சொல்வார்கள். அதற்கு கீழே ஓடினால் அதை தோல்வி படமாகத்தான் சொல்வார்கள். இப்பொழுது எம்ஜிஆரும் கேஆர் விஜயாவும் நடித்த தோல்வி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1964இல் வெளிவந்த தொழிலாளி 65 நாட்கள் ஓடியது. தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம், எம்.ஏ. திருமுகம் இயக்கிய படம். 1965இல் வெளிவந்த பணம் படைத்தவன், டி.ஆர். ராமண்ணா இயக்கிய படம், 70 நாட்கள் ஓடியது. 1965இல் வெளிவந்த தாளம்பு 65 நாட்கள் ஓடியது. என்.எஸ். ராம்தாஸ் இயக்கிய படம். 1965இல் வெளிவந்த கன்னித்தாய் 60 நாட்கள் ஓடியது. தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம், எம்.ஏ. திருமுகம் இயக்கிய படம். அடுத்து 1966இல் வெளிவந்த படம் நான் ஆணையிட்டால், சாணக்கியா இயக்கிய படம், சத்யா மூவிஸ் தயாரித்த படம், 60 நாட்கள் ஓடியது. அடுத்து 1967இல் வெளிவந்த விவசாயி, தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம், எம்.ஏ. திருமுகம் இயக்கிய படம், 75 நாள் ஓடியது. அடுத்து 1972இல் வெளிவந்த நான் ஏன் பிறந்தேன், எம். கிருஷ்ணன் இயக்கிய படம், 75 நாட்கள் ஓடியது. இந்த 7 படங்களும் எம்ஜிஆரும் கேஆர் விஜயாவும் நடித்து தோல்வி தந்த படங்களாகும். 1972இல் வெளிவந்த நல்ல நேரம் படம், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம், எம்.ஏ. திருமுகம் இயக்கிய படம். இந்த படம் மட்டுமே 120 நாட்கள் ஓடி பெரும் வெற்றி பெற்றது. இந்த ஒரு படம் மட்டும் எம்ஜிஆரும் கேஆர் விஜயாவும் நடித்து நன்றாக ஓடிய படமாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.